நம் வீட்டில் uppudeepam ஏற்றி வழிபட்டால் சகல ஐஸ்வர்யம் பெருகும். uppudeepam ஏற்ற உகந்த நாட்கள் வெள்ளிக்கிழமை மற்றும் பௌர்ணமி தினம் மட்டுமே. மற்ற தினங்களில் uppudeepam ஏற்றுவது தவிர்ப்பது உத்தமம். கோவில்களில் uppu மற்றும் மிளகு சேர்த்து கோபுரத்தில் வைப்பது பார்த்திருப்போம். இவ்வாறு வைக்க நோய்கள் தீரும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. தீராத பிணியில் அவதிப்படுபவர்கள் வீட்டில் உப்பு தீபத்தை ஏற்றி வழிபடலாம். உப்பு தீபம் ஏற்றுவதற்கு மூணு அகல் விளக்கு எடுத்துக்கணும். மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து ஒரு அகல் விளக்குல கல் உப்பு நிரப்பி வச்சுக்கணும். ஒரு வெத்தலை வச்சுக்கணும். அதுக்கு மேலே கல் உப்பு நிரப்பின அகல் விளக்கு, அதுக்கு மேலே அக்ஷதை தூவன அகல் விளக்கு, அதுக்கு மேலே இருக்கிற அகல் விளக்குல தான் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் நம் வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும், சகல சௌபாக்கியம் உண்டாகும். தடைகள் நீங்கி நினைத்தது நிறைவேற தொடர்ந்து ஒன்பது வாரம் வீட்டில் உப்பு தீபம் ஏற்றி வழிபடலாம்.